இனிக்கும் திருப்புகழ் 72, திருச்செந்தூர். அந்தகன் வரும் தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டறிவையர் கண்புருகு சங்கதந்தவிர முக்குணமாள அந்தி பகலென்றிரண்டையும் ஒழித்திந்திரிய சஞ்சலங்களை அறு தம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினிற் சென்று செருகுந்தடம் தெளிதர தணியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரையொளி தென் செயலழிந்தழிந்தழியமை சிந்தை வர என்று நிந்தெரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் சரண் சரணன கும்பிடு புரந்தரன் பதிபெற குஞ்சரி குயம்புயம் பெற அற கருமாள குன்றிடிய அம்பொனிந்திருவரை கிண்கிணி கிணின் கிணின் கிணினென குண்டலமசைந்திங்குழற் குழைகளிற் பிரபை வீச தந்தன தனந்தனந்தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி தண்டைகள் கலின் கலின் கலீனென திருவான சங்கரி மணம் குழைந்துருகமு தந்திரவரும் செழுந்தளர் நடை சந்ததி சகந்தொழுஞ்சரவண பெருமாளே.